இந்த வீடியோவில் உண்மையான நீங்களை கண்டறிய ஒரு எளிமையான ரொம்ப ஆழமான ஒரு பயிற்சி முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த சின்ன பயிற்சியை நம்ம தினமும் செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால் உணர முடியும். நீங்கள் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் பெட்ரூமில் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்க. இந்த உலகத்தில் இருக்க அனைத்தையும் ஒரு கணம் தள்ளி வைங்க. காலையிலேருந்து இரவு வரையும் உங்கள் வேலை பளுவாக இருக்கட்டும், உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் பண பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் உடல் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஒரு 5 நிமிஷம் நோத்தி ஓரமாக வைங்க. இந்த வீடு நீங்களா அப்படின்னு கேளுங்க. இல்லைன்னு மனசில் பதில் வரும். உங்களை அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்க தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், அவங்க ரொம்ப அற்புதமானவர்கள் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் அவங்கெல்லாம் நீங்களா அப்படின்னு கேளுங்க. இல்லைங்கிறதான் உண்மையான பதில். பிறகு உங்கள் உடம்பை பாருங்க. இந்த உடம்பு நீங்களான்னு கேளுங்க. இல்லைங்கிறதான் பதிலாக இருக்கும். பிறகு உங்கள் எண்ண ஓட்டத்தை கவனிங்க. அது நீங்களா? அதுவும் இல்லை. இப்படி நீங்கள் இல்லாத எல்லாத்தையுமே கொஞ்சம் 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 கொஞ்சமாக தள்ளி வைங்க. இந்த எளிய பயிற்சியை தினமும் செய்யுங்க. நம்ம மனசு இடைவிடாமல் ஓடிக்கிட்டே இருக்கு. இதனால நமக்கு சோர்வு, ஆற்றல், சக்தி எல்லாமே குறையுது. இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் எதுவுமே நான் இல்லை, உண்மையான நான் யாருன்னு சொல்லிட்டு அந்த எம்டினஸை நீங்கள் ஃபீல் பண்ணும்போது எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு அமைதி நிலை உருவாக்கும். அந்த அமைதி நிலையை கொஞ்சம் உணருங்க. அந்த அமைதி நிலையை உணரும் போது அதுதான் ஒரு சக்தி பிளம்பா உணர்வீங்க. இந்த சக்தி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஆன்மாவுடைய தீவிரத்தை அதிகப்படுத்தும். தினமும் இந்த பயிற்சி நம்ம செய்கிறதுனால சில நாட்களில் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்தாலே உங்களை சுற்றி எல்லாமே அதிர்றதை உங்களால் உணர முடியும். நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீக சக்தியை உங்களால் உணர முடியும். இதுதான் உங்களோட உண்மையான நான் என்பதை கண்டறியும் சிறிய பயிற்சி. தொடர்ந்து இந்த பயிற்சி நீங்கள் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாத ஒரு உன்னதமான அமைதி நிலவும். அந்த அமைதி உங்கள் ஃப்ரீக்குவன்சி லெவலை அதிகப்படுத்தும். உங்கள் ஃப்ரீக்குவன்சி லெவல் அதிகமாகும் போது அந்த ஹையர் ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். நீங்கள் எதை நோக்கியும் போக தேவையில்லை. அதை தாண்டி உன்னதமான உண்மையை உங்களால் உணர முடியும். இது ஒரு சின்ன பயிற்சியாக இருந்தாலும் ரொம்ப எஃபெக்டிவான பயிற்சி. இதை பயிற்சியை நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.